ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. திருப்பாவையிலே பல அரிய விசேஷார்த்தங்களையெல்லாம் காஞ்சி சுவாமி நமக்காக ஆச்சரியமாக அருளி செய்திருக்கிறார். அதில் இன்னைய தினம் எட்டாவது பாசுரமான கீழ்வானம் வெள்ளன்னுங்கிற பாசுரத்தின் உட்பொருள்களெல்லாம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகின்றன. கீழே ஏழாவது பாசுரத்தாலே குலசேகர பெருமாளை ஆண்டாள் துயில் எழுப்பினாள் என்று பார்த்தோம். இப்பாசுரத்தாலே அந்த குலசேகர பெருமாளுக்கு முந்தினவரான சுவாமி நம்மாழ்வார் அவரை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். இப்பாசுரத்திலே கோதுகலமுடைய பாவாய், கோதுகலமுடைய பாவை அந்த விஷயம், அந்த சொற்றொடரானது சுவாமி நம்மாழ்வாரை குறிப்பிடுகிறது என நம்முடைய பூர்வர்கள் தெரிவிக்கிறார்கள். ஏன்னா கோதுகலமுடைய பாவை அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு அதிகாரியை குறிக்கிறது அப்படின்னா கோதுகலம், குதூகலம்ங்கிற வார்த்தை தான் கோதுகலம் அப்படின்னு விடத்துல காண்கிறது. இப்போ குதூகலம் அப்படின்னா மகிழ்ச்சி, பெரு நல்லா பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு நமக்கு தெரியுது. அப்போ இந்த கோதுகலம், இந்த குதூகலத்தை உடைய பாவையே அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறா. எப்படிப்பட்ட ஒரு கோபிகையை கூப்பிடுறா அப்படின்னா, தன்னுடைய குதூகலத்தை எம்பெருமானிடத்துல உடையவளே, எம்பெருமானுடைய குதூகலத்தை தன்னிடத்துல உடையவளே அப்படின்னு இதுக்கு ரெண்டு அர்த்தம் காட்டுறார்கள் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள். இப்ப எம்பெருமானுடைய குதூகலத்தை தன்னிடத்துல உடையவளேன்னா அவளிடத்துல எம்பெருமான் அவ்வளவு அன்பு செய்கிறான், அவ்வளவு ஈடுபாடு எம்பெருமானுக்குன்னு தெரியுது. தன்னுடைய குதூகலத்தை எம்பெருமானிடத்துல உடையவளே அப்படின்னா தான் எம்பெருமானிடத்துல அத்தியந்தமாக அன்பு பண்ணக்கூடியவள், பக்தி செய்கிறாள் அப்படின்னு அர்த்தமாகிறது. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தானே கண்ணனும் கீதையில் அருளி செய்திருக்கிறான். பிரியோஹி ஞானினோத்தியர்த்தம் அஹம் ச மம பிரியஹா. அதாவது கண்ணன் நாலு அதிகாரிகளை பற்றி கீதையில் ஆச்சரியமாக தெரிவித்தான். ஆர் அந்த நாலு பேர் அப்படின்னா ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானீஷ பரதர்ஷபா இந்த நாலு பேர் இருக்கார்கள். இந்த நாலு பேர் இப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா ஆர்த்தஹா, ஆர்த்தன்கிறவன் என்னிடத்துல ஏதாவது வேணும்னு கேட்கிறவன், புதுசா வேணும். அர்த்தார்த்தி இருக்கிறதே எனக்கு தக்க வச்சுக்கிறதுக்கு எனக்கு வேண்டித்த பண்ணுன்னு கேட்கறான். ஜிக்ஞாசு, இந்த உலகத்துல என்ன பண்ணாலும் எவ்வளவுதான் நம்ம எம்பெருமானிடத்துல வேண்டி கேட்டு எத்தனையோ விஷயங்களை பெற்றுக்கொண்டாலும் அதெல்லாம் நிலையில்லாததுதான். அதனால நான் என்னுடைய ஆத்மானுபவத்துல இழுகிறேன்னுங்கிற கைவல்யானுபவம், அதுல ஈடுபடுறவன் ஜிக்ஞாசு. அவனுக்கு இந்த பரமாத்மாவை அனுபவிக்கணும், அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும், இதிலெல்லாம் ஈடுபாடு கிடையாது. அதனால அவனுக்கு கேவல நிலையில உடையவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஞானி, இவன் எம்பெருமானுக்குன்னே இருக்கிறவன், எம்பெருமானே தான், எம்பெருமானுடைய முகமலர்த்திக்காக எல்லா கைங்கரியங்களையும் செய்யப்பெறுவேனாக வேணும் அப்படின்னு இருக்கிறவன். இப்போ இந்த ஞானிங்கிறவன் அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, பிரியோஹி ஞானினஹா அத்தியர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹா அப்படின்னு எம்பெருமானே தெரிவிக்கிறான். இப்ப நம்மெல்லாம் கேட்போம், எம்பெருமானிடத்திலே நாம் பிரீதி செலுத்துவது சிறந்ததா, இல்ல எம்பெருமான் நம்மிடத்துல பிரீதி செலுத்துவது சிறந்ததா அப்படின்னு கேட்போம். ஆனா இந்த கேள்வியை மாத்தி கேட்கணும். எப்படி கேட்கணும்னா, நாம் எம்பெருமானிடத்துல வைக்கிற பிரீத்தி பெரிதா, இல்ல எம்பெருமான் நம்மிடத்துல வைக்கிற பிரீத்தி பெரிதா அப்படின்னு கேட்கணும். சிறந்ததுங்கிறது பேச்சு கிடையாது, ஆருடையது அதிகம் அப்படிங்கிறது தான் பேச்சு. அப்போ நாம் எவ்வளவு எம்பெருமானிடத்திலே அன்பு செலுத்துகிறோம்ங்கிறது நமக்கு தெரியும், எம்பெருமானுக்கும் தெரியும். ஆனால் எம்பெருமான் நம்மிடத்திலே எவ்வளவு பேரன்புடையவன் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனாலே இப்ப கீதையில எம்பெருமான் சொல்லியிருக்கிறத பார்க்கிற போது சுவாமி எம்பெருமானார் கீதா பாஷ்யத்துல இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு அர்த்தம் அருளிச்சீதார். அது பிரியோஹி ஞானினோத்தியர்த்தம் அகம் சச்ச மம பிரியஹா. அத்தியர்த்தம்னு ஒரு வார்த்தையை கண்ணன் அருள் செய்திருக்கிறான். அத்தியர்த்தம்னா வாசாம் அகோச்சரம், வாக்கினால சொல்லி முடிக்கவே முடியாத ஒரு விஷயம்னு அர்த்தம். இப்போ இந்த வாக்கினால சொல்லி முடிக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, ஞானினஹா அகம் அத்தியர்த்தம் பிரியஹா அப்படின்னு கீதா பாஷ்யத்துல சுவாமி எம்பெருமானார் இதுக்கு உரை அருள் செய்கிறார். இப்போ ஞானினஹா அகம் அத்தியர்த்தம் பிரியஹா, ஞானியினிடத்திலே நான் ரொம்ப பிரிய பிரியமுடையவனாக இருக்கிறேன் அப்படின்னு காண்பிக்கிறார். இப்போ அடுத்து ஸ்ரீபாஷ்யத்துல பார்த்தா ச ஞானி மம அத்தியர்த்தம் பிரியஹா, அந்த ஞானியானவன் என்னிடத்திலே அளவு கடந்த பிரீத்தியை வைத்திருக்கிறான். ஏன்னா அது ஸ்ரீபாஷ்யத்தில் அப்படி ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார். ஏன்னா அப்போ பிரியோஹி ஞானினோத்தியர்த்தம் அகம் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
சச்ச மம பிரியா, அவனும் என்னிடத்துல பிரீதியை செலுத்துறவனாக இருக்கிறான் அப்படின்னு ரெண்டு விஷயத்தையும் எம்பெருமான இடத்துல காண்பிக்கிறான். அப்ப அத்தியர்த்தம் பிரியம் ஞானினம் என்று சொல்றதுனாலே எம்பெருமான் அந்த ஞானியை எவ்வளவு விரும்புகிறான் அப்படின்னு தெரியுது. இது சொல்றான் எம்பெருமான், இப்படி பிரியோஹி ஞானினோத்தியர்த்தம் அகம் சச்ச மம பிரியா. ஏற்கனவே இவருக்கு முன்னாடி மூணு பேரை பத்தி சொல்லியிருக்கிறான் எம்பெருமான், ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தின்ட்டு. இப்ப இவ நாலு பேர் ஆயிட்டாளா, ஆர்த்தோ ஜிக்ஞாசுர் அர்த்தார்த்தி ஞானின்னு நாலு பேர். இவாளை பத்தி சொல்லும்போது உதாரா சர்வயே வைத்தே ஞானீத்வ ஆத்மைவ மே மதம். இவா நாலு பேருமே நல்ல நல்ல மனுஷாதான். ஆனா அந்த ஞானின்னு ஒருத்தன் இருக்கிறானே, நாலு பேரே எனக்கு பிடிக்கும், ஆனா இந்த ஞானி இருக்கிறானே இவன்தான் எனக்கே உயிராக இருக்கிறவன். ஞானி தூ ஆத்மைவ மே மதம், எனக்கே உயிராக இருக்கிறவன் அப்படின்னு அந்த ஞானியினுடைய வைபவத்தை காண்பிக்கிறார். அவ அப்ப அவனிடத்துல எம்பெருமான் இந்த ஞானின்னு சொல்லப்படுற அந்த அதிகாரியினிடத்திலே எம்பெருமான் எத்தனை பிரீதியை செலுத்துகிறான் அப்படின்னு தெரியறதோ இல்லையோ. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி தானே சுவாமி நம்மாழ்வார். அவர் தானே கோதுகலமுடைய பாவை. அவர் தான் எப்போதும் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் இருந்தவரோ இல்லையோ. இப்படிப்பட்ட நம்மாழ்வார் அவர்தான் கோதுகலமுடைய பாவை. எம்பெருமானுடைய குதூகலத்தை தன்னிடத்திலே உடைய பாவை பராங்குஷ நாயகி இல்லையா? அதனால அந்த பராங்குஷ நாயகி நம்மாழ்வார் தான் இவ்விடத்திலே கோதுகலமுடைய பாவை. மொத்தம் இந்த இடத்துல இன்னொரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு அர்த்தத்தையும் காஞ்சி சுவாமி சா ரொம்ப சமத்காரமாக காண்பிக்கிறார். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், எழுந்திருன்னு சொல்றாள் ஆண்டாள். நம்மளே பார்க்கிறோமே ஆழ்வார்களுடைய அவர்கள் எழுந்தருளி இருக்கிற நிலை, அதை பார்க்கிற போது நம்மாழ்வார் எல்லா உபதேசங்களிலும் வீத்திருந்த திருக்கோலத்துல தான் இருக்கார். அவர் நின்ன திருக்கோலத்துல இருக்கலையே. அதனால இவர் நின்ன திருக்கோலத்துல இல்லாம எழுந்திராய் அப்படின்னு அவரை எழுந்துக்க சொல்றதாக ரொம்ப ஆச்சரியமா ஒரு விஷயத்தை காண்பிக்கிறார் காஞ்சி சுவாமி. ஆழ்வார் மெய்மாலாயொழிந்தேன் எம்பிரானும் என்மேலானே, இப்ப எம்பெருமான் என்னிடத்துல அத்தனை பிரீத்தியை செலுத்துகிறானேன்னு ஆழ்வாரே அவ்வளவு ஆச்சரியப்படுறார். அப்படிப்பட்ட கோதுகலமுடைய பாவையை பராங்குஷ நாயகியை சுவாமி நம்மாழ்வாரை இப்பாசுரத்தாலே ஆண்டாள் துயிலெழுப்புகிறாள். இதற்கு மேலாகவும் பல விஷயங்கள் இந்த பாசுரத்தில் ஓரொரு பதமாக எடுத்துக்கொண்டு காஞ்சி சுவாமி இதனாலே ஆழ்வார் அருளி செய்த சில பாசுரங்கள், அவைகளோடு கூட திருவாய்மொழியில் இருக்கிற சில பாசுரங்களோடு இதில் இருக்கிற சொற்றொடர்களிலே இருக்கக்கூடிய ஒற்றுமைகளையும் காண்பித்திருக்கிறார். அவைகளையெல்லாம் விரிவுக்கு அஞ்சி அடியேன் இவ்விடத்திலே விண்ணப்பம் செய்யவில்லை. ஆக இவ்வளவு அனுபவத்தோடே இப்பாசுரத்தாலே நம்மாழ்வார் துயிலெழுந்தபடியை, ஆண்டாள் நம்மாழ்வார துயிலெழுப்பினபடியை நாம் அனுபவித்துக் கொண்டோம். அப்படி இந்த நம்மாழ்வாராகிற கோதுகலமுடைய பாவை அவரை முன்னிட்டு கொண்டு மேற்கொண்டு ஆண்டாளுடைய இன்னொருளோடைய கூட ஒரு ஒரு கோபிகையாக போய் ஆண்டாள் எழுப்புறாளோ இல்லையோ, அடுத்து நம்மாழ்வார்க்கு முந்தினவரான திருமழிசப்பிரானை ஒன்பதாவது பாசுரத்தாலே எவ்வாறு ஆண்டாள் துயிலுணர்த்துகிறாள் என்பதனை நாளை தினம் அனுபவிப்போம். கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய்ப் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதிதேவனைச் சென்னு நாம் சேவித்தால் ஆவாவென்னாராய்ந்தருளேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.